வீடியோவை பார்க்கிற நீங்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதை மற்றவர்கள் அறியும்படியாக ஷேர் செய்யும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மகிழ்ச்சியான காணொலியை காண உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். மிக மகிழ்ச்சியான ஒரு நாள், மகிழ்ச்சியான சந்தர்ப்பம் இதோ. இந்த நாளில் தான், இந்த நாளினுடைய இரவு வேளையிலே எட்டு மணி அளவிலே தான் அருமை சகோதரன் john jabaraj அவர்கள் அந்த கோயம்புத்தூர் சிறைச்சாலையிலே தன்னுடைய ஒரு மாத கால சிறை வாழ்க்கையை முடித்துக்கொண்டு கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே அவர் விடுதலை பெற்றார். அவர் வெளியே வந்தார். கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே அவர் இன்று முன் ஜாமீன் பிணை கிடைக்கப்பட்டு அவர் வெளியே வந்தார். எனக்கு இதை குறித்து ஒரு சின்ன வருத்தம் உண்டு. என்னவென்று சொன்னால், இவ்வளவு நாள் ஒரு மாத காலம் அவர் அந்த சிறைச்சாலையில் இருக்கிறதற்கு என்ன காரணம் என்றால், வேதத்திலே ஒரு வசனம் உண்டு. உங்களுக்கு நான் இந்த நாளிலே அநேக பரிசுத்தவான்கள் இதை பார்க்கிறீர்கள், அநேக கிறிஸ்தவர்கள் பார்க்கிறார்கள், பலாயிரமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களுக்காக உதவி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அருமையான சகோதரனுடைய ஜான் ஜெபராஜுடைய மேற்றிலே நான் கோயம்புத்தூரில் போகும்போது கூட என்னிடத்தில் அநேக மிகப்பெரிய சட்ட வல்லுநர்கள், பெரிய நீதிபதிகள், முன்னாள் நீதிபதிகள் நீதிபதிகள் முன்னாள் நீதிபதிகள் பலர் என்னிடத்தில் பேசி அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அவர்கள் வழங்கவே இல்லை என்பதையும் இதனால் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால், வேதம் ஒரு வசனத்தை சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நல்ல ஆலோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர்கள் அநேக பேர் இருந்தார்கள் என்றால் ஜெயம் கிடைக்கும் என்று. ஆனால் இன்று கிறிஸ்துவ ஊழியக்காரர்களுக்கு ஏன் இந்த நேரத்தில் நான் இதை சொல்லி இந்த வீடியோவை நான் இந்த காரியத்தை உங்களுக்கு நான் இந்த பதிவை உங்களுக்கு வெளியிடுகிறேன் என்று சொன்னால், பலருக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது உதவி செய்வதற்கு அநேகர் இருந்தால் கூட அதை தவற விட்டு விட்டுவதனால்தான் அன்பு சகோதரன் ஒரு மாத காலம் இருந்தது மிக எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் மிக வேதனையான காரியம். இவ்வளவு காலதாமதம் இருந்திருக்க கூடாது. ஆனால் எப்படியோ கர்த்தர் அவருக்கு ஒரு விடுதலை கொடுத்தார். தேவன் அதன் அதன் காலங்கள் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறவர் என்று நான் நம்புகிறவன். இதிலே சில காரியங்கள் அவருக்கு சாதகமாக செய்வதற்கு ஆட்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம், இந்த சூழ்நிலையில் இருக்கலாம், புரிந்து கொள்ளாத பலர் இருந்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் கூட மனதிலே கொள்ளாமல் எப்படியோ கர்த்தர் அவரை வெளியே கொண்டு விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் செய்தி கடந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது என்பதற்காக சொல்லுகிறேன். நான் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பல நூற்றுக்கணக்கான மிக பெரிய வழக்குகளை சந்தித்தவன், வழக்குகளை கிறிஸ்துவ மக்களுக்காக நின்று தீர்த்து வைத்தவன், போராடியவன் என்ற காரணத்தினாலே மிகப்பெரிய வழக்குகள் எல்லாம் கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாய் போ எடுக்கப்பட்ட திரைப்படங்கள், நீர்ப்பறவை போன்ற திரைப்படங்கள், பட்ட திரைப்படங்கள் எல்லாம் திரைக்கு வரும்போது அதை எதிர்த்து அதை வழக்கு நீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கியவன். அது மட்டுமல்லாமல் பல பெரிய ஆட்கள் கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாக இளையராஜா அவர்கள் பேசிய போது அதற்காக எதிர் போராடி அந்த அவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்று சொன்னதைக்காக போராடியவன், சிறைக்கு சென்றவன், சிறைக்கு கைது செய்யப்பட்டவன், இப்படி பல வழக்குகளை சந்தித்தவன் என்ற காரணத்தினாலும் நீதித்துறையில் அநேக வருடங்கள் இருப்பதினாலும் எங்களுக்கு இந்த வழக்கிலே பலருக்கு சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய வழக்கறிஞர்கள் எல்லாம் என்னோடு பேசும்போது இதில் அவர்கள் எல்லாருக்கும் கூட ஒரு மனத்தாங்கல் உண்டு. ஏன் நம்மை போன ஆட்களை எல்லாம் அழைத்து இவர்கள் பேசவில்லை, கேட்கவில்லை, ஆலோசனை கேட்கவில்லை என்று. அதைத்தான் நான் இன்று உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இது எதற்காக இந்த பதிவு என்றால், மற்றபடி யாருக்காவது இப்படி பெரிய பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் வழக்குகளை எங்கள்கிட்ட கொடுங்க வாங்க என்றெல்லாம் கூட கேட்கவில்லை, விரும்பவில்லை. அதை செய்வதற்கு கூட எங்களுக்கு பலருக்கு நேரம் இல்லை, பலருக்கு அப்படி அந்த விருப்பம் கூட இல்லை. ஆனால் உங்களுக்கான சரியான ஆலோசனை சொல்வதற்கு அநேகர் இருக்கிறார்கள். அநேகர் பின்புலத்திலிருந்து உதவி செய்வர் இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். ஊழியக்காரர்களும் கிறிஸ்துவர்களும் இனி தவற விட வேண்டாம் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இதை பதிவு செய்கிறேன். நான் இன்று இந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அந்த நீதிமன்றத்தின் உடைய அந்த ஆர்டர் காப்பியை தான் நான் டீகோட் செய்ய உங்களுக்கு விரும்புகிறேன். அதை விளக்கி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதை விளக்கி சொல்வதற்காகத்தான் நான் இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். அதில் ஏன்னா அதில் எனக்கு நெருடலாக இருந்த காரியங்கள், நாங்கள் அந்த one sixty one one sixty four எல்லாம் படிக்கும்போதே எங்களுக்கு இதை குறித்து பேச வேண்டும் என்று தான். ஆனால் காணொலியிலே ஒரு ஒரு பொதுத்தளத்திலே வீடியோவிலே அரசு ஒரு கேஸ் நடக்கும்போது நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதுக்கு விரோதமாக வெளியே பேசக்கூடாது என்ற ஒரு காரணத்தினாலே பல காரியங்கள் நாங்கள் பேசாமல் இருந்திருக்கிறோம். தெரிந்து கூட அமைதியாக இருந்திருக்கிறோம். அப்படித்தான் இந்த வழக்கு இன்று முடிந்த உடனே, இந்த ஆர்டர் வந்த உடனே, இதை ஏன் இன்று உடனே உங்களுக்கு டீகோட் செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னால், தமிழிலே ஒரு வழக்காடு மொழியிலே ப பல இடங்களில் சொல்லுவார்கள் நிறைய. ஏன்னா பல யூடியூபர்கள், பல பரிசேயர்களைப் போல பேசுகிறவர்கள் எல்லாம் மிகவும் எங்களை குறித்து தரம் தாழ்த்தி பேசி இவர்கள் ஏன் தலையிடுகிறார்கள், அவர்களுக்கு அவருடைய மனைவிக்கு சாதகமாக நின்று பேசினவர்கள் கூட பலர் பேசினார்கள். இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். அதனால் தான் எனக்கு இந்த கேஸுடைய பேப்பரை நான் உங்களுக்கு எதுன்னு சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா எங்களுக்கு தெரிந்ததுனால, தகவல் தெரிந்ததுனால முழுமையாய் இது ஜோடிக்கப்பட்டிருந்தது என்பதெல்லாம் நாங்கள் அறிந்ததால் தான் நான் இதில் தைரியமாக இறங்கி இதில் காரியங்களை செய்தேன் என்பது மட்டுமல்ல, இவர்கள் சொன்ன பொய் குற்றச்சாட்டுகள் இதில் அநேகமாக இருக்கிறது. பாருங்கள், தமிழ் பழமொழி சொல்ல கொலையும் செய்வாள் பத்தினின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஒரு மனைவி கொலையும் கூட செய்வாள், எதற்காக என்று இருக்கிறது அது காரணம். அதை விளக்குவதற்காக நான் வரவில்லை, அந்த ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஏன்னா இதில் இவர்கள் கேஸ் ஜான் ஜெபராஜ் மீது இந்த வழக்கை இவர்கள் தொடுக்கும்போது அவர்களுக்கு செய்யப்பட்ட அந்த காரியத்தை நடுவில் சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் ஒரு பார்ட்டி நடந்தது, பர்த்டே பார்ட்டி, பர்த்டே என்று இதில் போடவில்லை. அவங்க வீட்டில் நடந்த ஒரு பார்ட்டியிலே மது பரிமாறப்பட்டது என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. எவ்வளவு மனதுக்கு வேதனையான காரியம் பாருங்கள். அது இவர்கள் கொடுக்குறாங்க, கேஸில் கொடுக்குறாங்க, அப்படி பதிவு செய்திருக்கிறது, இதில் இருக்குது. நீங்கள் வேணால் இதை நான் பின்னாலே உங்களுக்கு வேண்டுமென்றால் போட்டு காட்டுகிறேன். எவ்வளோ ஒரு கிறிஸ்தவ வழக்கு, மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரனுடைய வழக்கில் இப்படி எழுதுகிறாங்க. மிகவும் கவலைக்குரிய விஷயம். ரெண்டாவது காரியம், இதை நான் முழுவதுமாய் உங்களுக்கு ஏன் டீகோட் செய்யணும்னு விரும்புனேன்னா, இவரை பற்றி பயங்கர மோசமாக இவர்கள் பேசின பலர் பேசுகிறாங்க. பலர் தரமில்லாதவனெல்லாம் உட்காந்து தகுதி இல்லாதவன், எது தெரியாதவன், ஒன்றும் தெரியாதவன், எவனோ கண்ட மாதிரி பேசுகிறான். அவன் பேசினது ஒன்று கூட ஒன்று கூட சரியில்லை, அது எல்லாம் தவறு என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காகவும் இதில் சொல்லப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகள் என்ன என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இது நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது. இந்த வழக்கு கண்டிப்பாக அது நடக்கும். நடக்கும்போது இவர் கண்டிப்பாக இதிலிருந்து முழு ப முழு விடுதலை பெறுவார். ஒருத்தர் எழுதுறார் இன்னைக்கு எனக்கு, நீ என்ன வக்கீல் படிச்சிருக்கியா, அவர் விடுதலை என்று போடுறியே, ஏன்பா உள்ள ஜெயிலேருந்து வெளியே வரும்போது விடுதலை இல்லையா அது? இதுக்கெல்லாம் கூடிய வக்கீலுக்கு படிச்சவன் தான் எழுதணுமா? சாதாரண ஆள் விடுதலைனா புரியாது. விடுதலைனா அவர் வழக்கிலிருந்து விடுதலை பெற்றார்னா எழுதியிருக்கு, அவர் உள்ளேருந்து வெளியே வர அதை கூட ஒருத்தனால் பொறுத்துக்க முடியல வர எழுதுறான். இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் அப்படி தான் எழுதுறான். அவர் விடுதலை பெற்றார், என்ன வக்கீலுக்கு நீ படிச்சிருக்க? நான் படித்ததால தான் ஏன் சொல்கிறேன், படித்ததால தான் இது வக்கீலுக்கு நான் ஒழுங்காக படித்ததால் தான் ஒழுங்காக சொல்கிறேன். பல கேஸுகளை ஒழுங்காக ஜெயிச்சு கொடுத்துருக்கோம். பல கேஸுகளை தமிழ்நாட்டில் இருக்கிற மிக பிரபலமான பெரிய பெரிய காரியங்களை சாதிச்சிருக்கோம். அதுக்காக தான் பேசுகிறேன். ஏன் இதை முழுமையாக நான் உங்களுக்கு இந்த சொல்ல விரும்புகிறேன். முதலாவது இந்த கேஸுடைய முதல் காரியம், பதினாலாம் தேதி விசாரிக்கப்பட்ட இந்த குற்றவியல் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் எம் நிர்மல்குமார் அவர்கள் இந்த வழக்கை விசாரித்தார். விசாரிக்க குற்ற எண் பதிமூன்று இருபது இருபத்தஞ்சு இந்த குற்ற எண்ணுக்கு எண் அது. இதில் வழக்கறிஞராக ஜான் ஜெபராஜ் பகுதி வழக்கறிஞர் மால்வியா என்ற அவருடைய ஜூனியராக இருந்து பணியாற்றுகிறவர். இவர் senior counsel Suresh M Suresh Babu என்பவர். இதுக்கு அரசு வக்கீலாக வந்து வாதாடுகிறவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதான் தேவனுடைய காரியங்கள்லாம் மிக ஆச்சரியமாக இருக்கும் பாருங்கள். அரசு எதிர்த்தரப்பில் நம்மளை யாரை எடுத்துகிட்டு வந்து நிறுத்துகிறா பாருங்கள். அரசு வழக்கறிஞர் திரு லியானோட் லியானோட் அருள்செல்வம் என்ற ஒரு கிறிஸ்துவர் நின்று வாதாடுறார். எதற்கு? ஒரு கிறிஸ்துவனுக்கு விரோதமாய் நின்று வாதாடுகிறார். ஏன்னா அவர் சட்டம் படித்தவர், அவர் அவர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அவர் தொழிலை அவர் சரியாக செய்தார் என்று எதிர்த்து வாதாடினார். அவர் கடமை அதை செய்தார். அவர் அவர் தான் இந்த வாத வாதாடினார். சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்த இந்த வழக்கு சிஆர்பிசி நம்பர் பதினாலு பதினாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆஃப் இருபது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது வழக்குடைய நம்பர். இதுதான் இந்த வழக்குடைய நம்பர். இதில் இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது, இந்த வழக்குடைய மொத்தத்தில் டீகோட் உங்களுக்கு ஏன் பண்ணுறேன், இதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இது பாலியல் குற்றத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டின் படி பிரிவு ஒம்பது உட்பிரிவு ஒன்று, ஒம்பது உட்பிரிவு எண் பத்து, பதினாறு, பதினேழு மற்றும் சிறா இந்த வழக்கு எண், இதெல்லாம் வழக்கு எண், அது சட்டப்பிரிவுகள். இதில் சிறார் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் படி இதன் பிரிவு எழுபத்தஞ்சு ஆகியவற்றின்படி இந்த குற்றம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு எண் பதிமூணு இருபத்தைந்து நான் முன்னே சொன்னபடி இந்த இதை இந்த சிறார் குற்றத்தின்படியும் குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டத்தின்படியும் போக்சோவின் படியும் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை ஜாமீன் கோரி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இவர் வழக்கு ஜாமீன் மனுவை பதிவு செய்திருக்கிறார். இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஐந்து நபர்கள். அதில் ஒன்று ஜான் ஜெபராஜ், அவர் ம மனைவி, மைத்துனர், மாமனார், மாமியார் என்று ஐந்து பேர்கள் A one, A two, A A five என்று போடப்பட்டிருக்கிறது. இதில் எதிர்த்தரப்பு ஜான் ஜெபராஜ் சா சார்பாக வழக்கறிஞர் அவர் வாதி வைத்த வாதங்கள், அவர் சொல்லப்பட்ட காரியங்களிலே கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் தவறான புரிதல் புது தவறான புரிதல் காரணமாக, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாகத்தான் இந்த வழக்கு, இந்த புகாரை இவர்கள் தவறாக பதிவு செய்திருக்கிறார்கள். இவருக்கு இருக்கிறது வேறொரு பிரச்சனை, ஆனால் அதற்கு மாற்றாக இதை இப்படிப்பட்ட ஒரு வழக்காக இதை பதிவு செய்கிறார் என்பதுதான் உண்மை. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கோம் எல்லாருக்கும். இவங்க இங்கே ஆச்சா வச்சான்னு குதிக்கிறான், அவன் அவன் என்னென்னவோ பேசினான். இதுதான் உண்மையான காரியம். ரெண்டாவது காரியம், கணவன் மனைவி இருக்கும் இதில் இரண்டு பெண்கள் பாதிக்கப்பட்டவர்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு பன்னிரெண்டு வயது, ஒருவருக்கு பதினேழு வயது. அதில் சொல்லப்பட்ட ஒரு நபர் பன்னிரெண்டு வயதுக்கான அந்த சகோதரி, இவர் மீது எந்த குற்றத்தையும் சாட்டவில்லை.
பேப்பர் இருக்குது, நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த குற்றத்தையும் அவர் மேல் சாட்டப்படவில்லை. சரி, மூன்றாவது, இரண்டாவதான அந்த பெண்மணி, அந்த பதினேழு வயதுக்கு அந்த சகோதரி, இவள் மேல் ஒரு குற்றத்தை சாட்டுகிறார். என்ன குற்றம் அப்படின்னு சொன்னால், இவர் வீட்டிலே ஒரு பார்ட்டி நடக்கிறது. அந்த பார்ட்டி அன்று ஜான் ஜெபராஜ் அவரிடத்தில் தண்ணீர் கொண்டு வா என்று கேட்கிறார். இவர் தண்ணீர் கொண்டு வருவதற்காக சமையல் ரூமுக்கு போகும்போது இவர் பின்னாலே போய் அவரை கட்டி பிடித்து முற்றம் கொடுத்து விட்டார். இதுதான் அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு. அன்று அங்கு பரிமாறப்பட்ட உணவில் ஆல்கஹால், மது பரிமாறப்பட்டது என்று இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு அநேகர் பதில் சொல்லணும். இதுக்கு இதுதான் அந்த குற்றச்சாட்டப்பட்ட இவர்கள் கொடுக்கப்பட்ட இந்த வழக்கிலே சொல்லப்பட்ட காரியங்கள். இதைத்தான் நீதியரசர் விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது அவருக்கு தெளிவாக இது புரிந்திருக்கும், இது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படி என்று. அதற்காகத்தான் அவர் இவருக்கு இதை சொல்லப்பட்ட எந்த காரியமும் தெளிவுபடுத்தப்படவில்லை. இவர்களுடைய அவர்கள் சொன்னார்கள், ஒரு பார்ட்டி நடந்தது, அதில் போய் அங்கே கட்டி பிடித்தார் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய வீடியோக்களும் இவர்களுடைய காரியங்களிலே அதற்கான காரியங்கள் எல்லாம் இவர்களே தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். பல இடங்களிலே ஆதாரங்கள் தெளிவாக இருப்பதால் வாதிட்டவர்கள் தெளிவாக, அந்த அருமையான சகோதரி தான் இதை வாதிட்டால், அந்த சகோதரி இதை வாதிட்டு இதை அந்த நீதியரசர் இதை மறுபடியுமாய் பரிசீலனை செய்து இதற்கான இந்த தீர்ப்பை வழங்கினார். சரி, தீர்ப்பு என்ன சொல்லுகிறது, இவருக்கு நிபந்தனை என்ன? நிபந்தனை என்பது தினந்தோறும் காலை பத்து முப்பது மணிக்கு இரண்டு வார காலம் கோயம்புத்தூரிலே இருந்து அரசு அதிகாரிகளை சந்தித்து அறிக்கையிட வேண்டும். கையெழுத்து போடுறது தான் நாங்கள் முன்பே சொல்லியிருந்தோம் உங்களுக்கு. பதினைந்து நாள் இல்லை முப்பது நாட்கள் தான் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அப்போ அந்த இரண்டு வார காலம் என்பது பதினைந்து நாட்களுக்கு ஒரு கையெழுத்து போடணும் கோயம்புத்தூரில் இருந்து. ரெண்டாவது, எப்போதெல்லாம் விசாரணைக்கு அழைக்கிறார்களோ அப்போதெல்லாம் வந்து ஆஜராக வேண்டும். இதுவும் காமன், எல்லாருக்கும் கொடுக்கறது தான். அதுக்கப்புறம் நேரடியாக அந்த புகார் கொடுத்தவரையோ சாட்சிகளையோ மிரட்டக்கூடாது, கலைக்க முயற்சி பண்ணக்கூடாது. இதையும் நான் முன்பாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுதான் அந்த நிபந்தனையில் கொடுக்கப்பட்டது. நான்காவதாக, சாட்சிகளை விசாரிக்கும் போது எப்போது இவருடைய பிரசன்ஸ் தேவைப்பட்டால், இவர் அடையாளம் காட்டுவதற்காகவோ கேட்பதற்கு தேவைப்பட்டால் அப்போது இவர்கள் அழைக்கும் போது வந்து ஆஜராக வேண்டும். இது நான்காவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இதை தவிர்த்து நீதிமன்றம் இவருக்கு ஏதாவது அதிக இவர் மேல் கைது செய்யவோ ஏதாவது ஒரு காரியத்தை அவருக்கு உட்படுத்தினால் அதற்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்று உறுதிமொழி அளிக்க வேண்டும் இவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது, ஒருவேளை இப்படிப்பட்ட நபர் தலைமறைவாகிவிட்டால் பி கே ஹாஜ் வர்சஸ் கேரளா என்ற ஹாஜி என்பவர் வர்சஸ் கேரளாவிலே தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செக்ஷன் பதிமூணு படி ரெண்டாயிரத்தி உள் அதனுடைய பதிமூன்று செக்ஷன் ரெண்டு எண்பத்தி மூன்றின் படி உள்படுப்பதின்படி குற்றம் சாட்டப்பட்டவர் அதன் பிறகு தலைமறைவாகிவிட்டால் புதிய எஃப்ஐஆர் பிஎன்எஸ் எஃப்ஐஆரை பிஎன்எஸ் இருநூத்தி அறுபத்தொன்பதாவது கீழ் பிரிவின் கீழ் பதிவு செய்யலாம் என்பதை உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ஐந்து காரியங்களைத்தான் நீதியரசர் அதிலே சொல்லியிருக்கிறார். பாருங்கள், இவ்வளோதான் இதோடைய வழக்கு, இவ்வளோதான் இதோடைய பிரச்சனை, இதுதான் குற்றம். குற்றம் சொல்லப்பட்ட இரண்டு நபர்களில் ஒருவர் குற்றம் சாட்டவில்லை. ரெண்டாவது, அவர் குற்றம் சாட்டின அவர் மைத்துனர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எல்லாருக்கும் நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரியும். இதை வச்சுக்கிட்டு தான் இவங்க எந்த பாடுபடுத்தி ஒரு ஊழியக்காரனை இவ்வளோ கேவலப்படுத்தினார்கள் எல்லாம் என்றதை உங்களுக்கு முன்பாக நான் இன்று சொல்லிவிட்டேன். இதில் எனக்கு மனதுக்கு மிகவும் நெருடலான இருந்த ஒரு காரியம் என்னவென்றால், இந்த அவருடைய அந்த விருந்திலே மது பரிமாறப்பட்டது என்று ஒரு காரியத்தை இவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையாலே அப்படின்னு இவங்க சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியாது. அது விசாரிக்கப்படும் போது அதுக்குமான சரியான ஒரு பதில் நமக்கு கிடைக்கும். இதுதான் இது. இதில் இதை குறித்து பேசினவங்க, இதை குறித்து நான் பல நாட்களாக இந்த ஜான் ஜெபராஜ் அவர்களுக்காக நான் பேசின நிமித்தம் பல வீடியோக்கள் என்னை பற்றி தரைக்குறைவாக போலி பிஷப்பு அது இதுன்னு இந்த முட்டாள்கள் பலர் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் இந்த நேரத்திலே இவர்களால் பாதிக்கப்பட்ட ஊழியக்காரனுக்கு சொல்வது இதுதான். எத்தனை பேர் ஊழியக்காரன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், மிகப்பெரிய ஊழியக்காரர்கள், பால் தங்கையா முதல் கொண்டு சொல்லுகிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கா. இவனா அதிகமாக திட்டிக்கிட்டே இருக்கிறான். அநேகர் எல்லாருக்கும் வழக்கு இருக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கீங்க, கோர்ட்டுக்கு போயிருக்கீங்க, இவர்களுக்கு விரோதமாக நான் போராட வருகிறேன், ஏன் என் என்னோடு நீங்கள் இணையவில்லை? ஒன்று. ரெண்டாவது காரியம், நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து இவர்கள் இந்த யூடியூபர்களை நாம் ஒரு வழிக்கு ஏன் கொண்டு வரக்கூடாது? நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் எழுதுறவங்கன்னா தயவுசெய்து இது கீழே எனக்கு இதில் பதில் எழுதுங்க. இதில் நம்ம எல்லாம் ஒன்றிணைந்தால்தான் இவர்களை நாம் இந்த இந்த கிறிஸ்துக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் எத்தனை பெண்கள் இருக்காங்க, அவங்க கணவர் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஊழியக்காரிகள். நீங்கள்லாம் எதுக்கு பயப்படுறீங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு அதான் புரியல. எல்லாருக்கும் கேஸு வழக்கு கோர்ட்டை பார்த்தவங்க தானே எல்லாரும், இல்லை யாருமே அப்படி எல்லாம் செய்ய மாட்டீங்களா? நான் முன்னாலே ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன், ஒரு தெருவில் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் போது ஒரு ஒரு வெறிநாய் உங்களை கடிக்க வந்தால், நாங்கள் ஐயோ வெறிநாயெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்க, ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லுவீங்களா? கல் எடுத்து அடித்து துரத்துவீர்களான்னு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டேன். அதுக்கு மறுபடியும் கேட்குறேன், இப்படிப்பட்ட வெறிநாய்க்களை நாம் அடிக்க ஏன் ஒன்று கூடவில்லை? ரெண்டாவது காரியம், அதை செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், நான் பண்ண போகிறேன், அது இல்லை மாற்று இல்லை. ஏனென்றால் வேத அதுக்கு ஒரு வசனத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இவ இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் இருபத்தாறாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுது, மூடனுக்கு அவன் மறு உத்தரம் போல மறு உத்தரவு கொடாதேன்னு சொல்லுது. கொடுத்தால் நீயும் அவனை போல் ஆவாய். சில காரியங்களுக்கு கொடுக்கக்கூடாது. மூடனுக்கு அவன் என்ன சொன்னாலும் சில காரியங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் அதுக்கு கீழே அடுத்த வசனம் சொல்லுகிறது இருபத்தாறு ஐந்து, மூடவனுக்கு அவன் மதிய உத்தரம் போல அவன் மதியினத்தின் போல மறு உத்தரம் கொடு, கொடுக்காவிட்டால் அவன் தன் பார்வைக்கு ஞானியாக இருப்பான். அதுக்கு தான் இந்த முட்டா பசங்களுக்கு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி பதிலை நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதுக்கு ஏன் நீங்கள் வந்து நான் என்ன சொன்ன, இவ்வளோ பேர் இருக்கீங்க, இவ்வளோ பெரிய ஆட்கள் இருக்கீங்க, பால் தினகரன் குடும்பத்திலேருந்து எல்லாருமே அவன் திட்டுறான் கூறான், இவனெல்லாம் வந்து உண்டு இல்லைன்னு ஆக்க முடியாதா? அந்த முயற்சி நான் செய்துங்க. ஏன்னா என்னட்டு அவங்க படுவானுங்க, அவங்களுக்கு வந்து சரியான பாடத்தை நான் புகட்டுவேன், நான் விட்டுற மாட்டேன். ஏன்னா நான் அந்தி கிறிஸ்துவையே எதிர்க்க துணிந்து நிற்கிறவங்க. உங்களை மாதிரி இவனை மாதிரி அரைகுறைகளை பயப்படுறவன் இல்லை. இவன் என்ன சொன்னாலும் சரி, என்ன என்ன சொல்லிட்டு போனாலும் சரி, அவர் அப்படி பேசுவார் இப்படி பேசுவார், நான் அந்தி கிறிஸ்துவையே எதிர்க்கணும்னு நிற்கிறவன். இவன்லாம் அரைகுறை. இவனுக்காக நீங்களே பயப்படுகிறீர்கள். தைரியமாக பிரசங்கம் பண்ணுறீங்களே, பயப்படாத பயப்படாதுன்னு. இந்த முட்டா பசங்களுக்கு ஏன் பயப்படுறீங்க? துணிஞ்சு வாங்க, வெளியே பேசுங்க என்னோடு. இவர்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும். இவனெல்லாம் வந்து கிறிஸ்துவத்தை பாழாக்குகிறவன். இவன் சன்பல்லாத்து தொபியா இவங்க. இவெல்லாம் அந்தி கிறிஸ்து, இவனெல்லாம் விடக்கூடாது. இவனெல்லாம் நீ பாவம், ஐயோ மன்னிக்கிற, இதெல்லாம் பொய் செய்ய காரியம். எத்தனை பேருக்கு வழக்கு நடக்கிறது, எத்தனை பேர் போலீஸ் ஸ்டேஷனில் சுற்றிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை பார்க்குறீங்க. அவனெல்லாம் பார்க்கும்போது இவனை மட்டும் ஏன் விட்டு போகிறீங்க? ஆகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், தயவுசெய்து இந்த காரியத்தில் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்களோட ஒத்துழைப்பு வாங்க, எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும். அப்போதான் கிறிஸ்துவம் இங்கு மறுபடியுமாய் காக்கப்படும். இவரெல்லாம் ஒரு பெரிய ஆள் இல்லை. இவனுக்கான காரியங்களெல்லாம் நான் செய்து கொண்டே தான் இருக்கிறேன். ஏன்னா எத்தனை வீடியோக்களை பார்க்குறேன், தினந்தோறும் வீடியோ போட்டுட்ருக்கான். இதற்காக தனியாக ஒரு காரியத்தை வைத்து நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். நீங்கள் உங்களுடைய ஆலோசனை தாங்க. உங்களுடைய நிறைய பேர் கம்ப்ளைண்ட்ஸ் ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க. நான் முறை நான் கமிஷனர் அலுவலகத்துக்கு போகிறேன், இவங்களை குறித்து சந்திக்க, இவங்களெல்லாம் பற்றி பேசி இவங்களெல்லாம் என்ன செய்யணும்னு முடிவு எடுக்க போகிறேன். விரைவில் செய்வேன். அதற்கு உங்களுடைய ஜெபங்களும் ஒத்துழைப்புகளும் எனக்கு தேவை என்று சொல்லி john jabaraj என்ப மனிதனுக்காக கடந்த ஒரு மாத காலம் நாம் வைராக்கியமாக கர்த்தருக்குள்ளாய் வைராக்கியமாக நின்றோம். அநேகர் ஜெபித்தீர்கள். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கடைசியாக ஒரு சின்ன விண்ணப்பம் எனக்கு. என்னுடைய அந்த எஸ்எம்என்கே டிவின்னு ஒன்று வச்சுருந்தோம் பாருங்க, நாற்பதாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அதை இவர்கள் சதி செய்து, இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க அவங்களாம் சதி செய்து அநேக வீடியோக்களை அதில் போடுறேன்னு சொல்கிறதால கட் பண்ணி எடுத்துட்டான். எனக்கு சேனல் வேறு இல்லை. மறுபடியும் இந்த புதிய சேனலை ஆரம்பித்தேன். ஒரு லட்சம் பேருக்கு மேலே நீங்கள் அதை பார்த்துருக்கீங்க. ஆனால் ஒரு பத்தாயிரம் பேர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலை. ஜான் ஜெபராஜுக்காக நான் இங்கே சொல்லலை, எவ்வளோ காரியங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். அந்த அயோக்கிய பசங்க ஒன்றுத்துக்கு உதவாத துப்பு கட்டவெல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேருக்கு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல காரியத்தில் நின்று வேலை செய்து கொண்டிருக்கிற எங்களை போல் இந்த சேனலுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் என்ன, அதுக்கு என்ன பணம் செலவாகுமா, ஏதாவது ஆகுமா? இவ்வளோ பேர் பார்க்குறீங்களே, ஏன் அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க? தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவர்கள் இன்று உங்களுக்கு உணர்வு இருந்தால், நாங்கள் செய்கிற வேலை கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்திருந்தால், இது நிச்சயம் தேவை இந்த தேசத்துக்கு என்று நினைத்தால், அநேகருக்கு இந்த வீடியோக்கள் பயன்பெறும் என்று நீங்கள் கருதினீர்கள் என்று சொன்னால், தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவுக்கு பத்தாயிரத்துக்கு மேலே அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கர்த்தர் உதவி செய்வார். நீங்கள் மனது வைத்தால் அதை சாதிக்கலாம். இந்த நேரத்தில் மறுபடியும் அன்பு சகோதரர் ஜான் ஜெபராஜுக்கு ஒரு சின்ன விண்ணப்பத்தை தான் தருகிறேன். கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். மனிதன் உயர உயர அவனுக்குள்ளாய் தாழ்மை வர வேண்டும். இந்த காரியத்தெல்லாம் நீங்கள் மன்னித்து இதற்கு மேல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம். முன்னை விட அதிக அதிகமாய் நீங்கள் பிரகாசிக்கக்கூடிய வல்லமை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் உங்கள் கோபத்தையும் உங்கள் காரியத்தை எல்லாம் மறந்து எந்த காரியத்தை ஞானமாய் நீங்கள் செய்ய வேண்டுமோ, அநேக ஆலோசனைக்காரர்கள், நான் முதலே சொன்ன நல்ல ஊழியக்காரர்கள் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் மறுபடியும் ஒரு புதிய மனிதராய் வந்து மிகப்பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி. ஆமென்.